ஐயா முன்னாடி சொல்லுவாமா.
ஆறு அடிக்காம போத்தல.
ஏ மாடை விடாதியா விடாதியா. அண்ணே கொஞ்சம் தள்ளுங்கண்ணே.
என்ன என்னாச்சு என்னாச்சு?
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு
சுலாய்க்க சுலாய்க்க. ஐயோ ஐயோ என்ன சுலாய்க்க.
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு.
ஏ கண்ணா, டேய் ஐயோ ஐயோ.
நல்ல வேலை புரிய இடமாச்சு.
முதலாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் பொய்யாதநல்லூர் அபீப் முகமது, எஸ்பி பட்டணம் எஸ் எம் எஸ் உமர்.
முத மாடு என்னாச்சு?
மூன்றாவதாக Poyyathanallur S P K A real Altaf.
Ranjith உள்ளூர்ல விழுந்துட்டா
முத மாடு என்னாச்சு?
மொத மாடு தான் பிரேமு.
அப்படியா? ஆமாம் ஆமாம்.
முத்துக்குடா மாடு தான் இதுல விழுந்தது, கமிட்டி மாடு.
முதமாடு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் பொய்யாதநல்லூர் அபீப் முகமது.
ஏய்யா
இரண்டாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர்தனை காரைக்குடி கருப்பண்ணி சேர்வை நினைவாக விருதுகார் எஸ் பட்டணம் எஸ் எம் எஸ் உமர்.
இது நல்லா வரும் அந்த இடத்து மாடு.
மூன்றாவதாக ஆதனூர் சேவியர் நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் காவல்துறை விடுதலை விளையாட்டு போனார் நினைவாக நம்பியாசிரியர் சுதர்சன். மூன்றாவதாக கப்பலூர்
அப்படி முத மாடு போயிருக்கா? முத மாடு போங்க.
லாரி கடை கவனம் பிரேமன லாரி கடை கார் போட்டுறியா கார் போட்டுறியா கார் போட்டுறியா கார் போட்டுறியா கார் போட்டு. முதமாடு காரைக்குடி கரை முகமது டூரிஸ்ட் கிடக்கு கவனம்.
கண்ணா
மூணா மூன்றாவதாக ஆதனூர் சேவியர் நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் காலித்துறை குணத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாக்குடி சுதர்சன்.
ஓடி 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 ஓடு.
நான்காவதாக அரசு Nagaripattinam K L K Sadiq Basha S P Pattanam S M M Rafi S R N co.
slow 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 slow. விடு விடு, அப்படியே விடுங்க.
முதமாடு வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் துணை காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதனியா நல்லூர் அபீப் முகமது.
ஓடி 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 வாங்க. ஓடி வாங்க.
இந்த ரோட்ல இந்த ரோட்ல தலையை காட்ட சொல்லுங்க, தலையை காட்ட சொல்லுங்க. நல்லா நடக்கும், தலையை காட்ட சொல்லுங்க.
ஏனாதி குமாரி
ஆ
ஓடு ஓடு. அந்த ஏரியா ஒரு சவாரி போகிறோடா. ஓடு ஓடு.
ஆ
நினைவாக ரிதனியா ஸ்ரீ எஸ் பி பட்டணம் எஸ்ஆர்எஸ் குமார்.
இந்த ஓட்டு முன்னாடி போய் முன்னாடி போங்க முன்னாடி போங்க முன்னாடி போங்க.
படையில என்ன போவா?
போங்க.
ஆ
ஆ போங்க.
பச்சைக்கொடி பச்சைக்கொடி மாடுகளை வரிசை கட்டிக்கங்க. முதல் மாடு காரைக்குடி எஸ்பி பட்டணம், இரண்டாவதாக நாட்டுச்சேரி பொய்யாதநல்லூர்.
ஜீரோமா? ஆ
நின்றுட்டு கூட போகலாம்.
நிப்பாடி போமா?
ஆ
மாடு கீழோட்டிலாம் மாறுது. கொடியை திருப்பி சேர்த்து விடுங்க.
அவன் தெரியல, அங்கே விழுந்துட்டான்.
மாடே திடீர்னு வந்து அவன் விழுவாம என்ன பண்ணுவான்?
மாடு பதட்டத்துல விட்டுருப்பாங்க எல்லாருமே.
மாடு என்ன? ஆமாம், எவ்வளோ முத மாடுங்க.
அவரே மாடு பதறி வந்ததுல என்னன்னே மறந்துட்டாப்புல. நடந்தது.
ஏய் கட்டுமாடி.
அவங்க கூடிய போயிருமா அதோட? பார்த்து பார்த்து பயத்தில் குடிக்கும்போது
ஆ ஆ ஆ ஏய் தள்ளியா.
மூணு அங்கே போய் அங்கே போய் அங்கே போயிரு அங்கே போயிரு அங்கே போயிரு அங்கே போயிரு.
அரசனாரிப்பட்டினம் கே எல் கே சாதிக் பாட்சா. நாட்டுச்சேரி பிரபஞ்சன் அம்பலமா ஆதனூரா?
போயிரு போயிரு போயிரு.
துணை சாரதி இல்லாம சாரதி மட்டும் ஓட்டுறாப்புல. ஆதனூர் சேவியர் நினைவாக டிரான்ஸ்போர்ட் மாதா டிரான்ஸ்போர்ட் சாமித்துறையா.
இப்போ சுலா போ, சுலா போ.
போடு
பிராமணா உள்ள
போடு, எங்க பாப்போம். மீண்டும் முதலாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் துணை காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதனியாஸ்ரீ S P Pattanam S M S Umar. இரண்டாவதாக ஆதனூர் சேவியர் நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் சாமித்துறை விளத்தூர் மணிமுத்துக்கோனார் நினைவாக நந்திகாசிரி சுதர்சன். தற்பொழுது மூன்றாவதாக ஆதனூர், இரண்டாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் பொய்யாதநல்லூர் அபி முகமது, நான்காவதாக Arasanegaripattinam K L K Sadiq Basha S P Pattanam S M M Rabi கெசாரன் கோ.
அப்படியே அப்படியே இரு. அப்படியே அப்படியே இரு, அப்படியே இரு.
மீண்டும் முதலாவதாக வைரிவயல். ஏ அவன் நடந்து எவ்வளவு தூரம் வேணாலும் வரலாம். வண்டியில ஏத்தி இருந்தா ஏத்தாதீங்க தயவு செய்து. ஆமா, அவன் எவ்வளவு தூரம் வேணாலும் நடந்து வந்து அவன் திறமையில ஏறிக்கிட்டோம். வண்டியில மட்டும் ஏத்திருக்க கூடாது. கொண்டாந்து யாராவது ரெக்கார்டு காட்டினாலும் பரிசு கொடுக்கிறாரு, பாத்துக்கிறீங்க கவனம். முதமாடு வைரிவயல் ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர் துணை காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரஜினியா ஸ்ரீ போடு. S P Pattanam S M S Umar இணைந்து போட்டி வருகின்ற ஜாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்திர தமிழா. இப்பதான் சொன்னேன், நாலு பரிசுக்கு பின்னாடி பைக் வாங்கணும், மூணு மாட்டுக்கு பின்னாடி பைக் வராதிய.
ஏ அன்பு ப்ரோ, ஓ ஏய் வாங்க.
கமிட்டி அந்த பைக் அனுப்பாரு சொல்லுங்க போங்க. கமிட்டியா இருந்தா நீனும் பேசி குதிட்டு வர்றியா என்ன கதை? நாலு பரிசு இருக்கா இல்லையா?
வண்டி ஏறுங்க அன்பு, வண்டிங்க பின்னாடி எவனை விடாதீங்க.
வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் துணை காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதனியாசிரி S P Pattanam S M S Umar. ஆ ஏறிக்க நடந்து அது திறமை, எவ்வளவு தூரம் வேணா நடந்து வந்து ஏறிக்க. இரண்டாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் பொய்யாதநல்லூர் அபி முகமது. மூன்றாவதாக ஆதனூர் சேவியர் நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் சாமித்துறை விளத்தூர் மணிமுத்துக்கோனார் நினைவாக நந்திகாசிரை சுதர்சன். நான்காவதாக Arasanegaripattinam K L K Sadiq Basha S P Pattanam S M M Rabi கெசாரன் கோ. மீண்டும் முதலாவதாக வைரிவயல் ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரஜினியா Sri S P Pattanam S M S Umar.
நாலு எடுத்து வந்துருமா?
இரண்டாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் பொய்யாத நல்லூர் அபீப் முகமது.
மூன்றாவதாக ஆதனூர் சேவியர் நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் சாமித்துறை விளத்தூர் மணிமுத்துக்கோனார் நினைவாக நந்தியாசிரி சுதர்சன். நான்காவதாக Arasanagiripattinam K L K Sadiq Batcha S P Pattanam S M M Rabi கெசாரன் கோ கார்போர்ட் கார்போர்ட் எங்கே பார்ப்போம்? காரைக்குடியா ஆதனூரா, காரைக்குடியா ஆதனூரா, காரைக்குடியா ஆதனூரா. மாடு கவனம், டாடா ஏசி கிடக்கு.
சக்கரை மாடு எதுவும்
சக்கரம் மாடு கவனம்.
அண்ணா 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 போங்க.
கார் போட்டுமியா, car போட்டுமியா, car போட்டுமியா.
Slow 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 slow.
ஓட்டுறதா இருக்கட்டும்.
எங்க வாப்போம்? திருவிருந்தாவையில் சதீஷா, தெற்குப்பட்டி பிரேமா, மணமேல்குடி ரஞ்சிதா ரெண்டு பேரும் இருக்க வண்டியில.
அண்ணா போங்க
மாடு சமம் கட்டிட்டா ரெண்டு சாரதி வண்டியில இருக்க, ஏறிக்க வண்டியில இருக்க. மீண்டும் முதலாவதாக வைரிவியல் வீரமுனி ஆண்டவர் துணை காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதஞ்சேரி பிரபஞ்ச நம்பலும் பொய்யாதநல்லூர் அபி முகமது அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக ஆதனூர் சேவியர் நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் சாமித்துறை விளத்தூர் மணிமுத்துக்கோனார் நினைவாக நந்திகாசிரி சுதர்சன் அவர்களுடைய மாடு.
போங்க போங்க போங்க.
நான்காவதாக அரசுநகரிப்பட்டினம் அண்ணே இந்த புல்லட் முன்னாடி வாங்கினே அண்ணே, அண்ணே முன்னாடி வாங்க, மூணு மாட்டுக்கு முன்னாடி வராங்க, பைக் முன்னாடி வாங்க. மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Batcha S P Pattanam S M M Rabi கெசாரன் கோ போட்டும். மீண்டும் முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரஜினிகாஸ்ரீ S P Pattanam S M S Umar. இரண்டாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் பொய்யாதநல்லூர் அபி முகமது ஆதனூரா. ரிசல்ட் மாற போகுது. எங்கே வாப்போம்? தெற்குப்பட்டி பிரேமா, மணமேல்குடி. டாலி நம்மாலும் முட்டை ராஜேந்திரன் மாதிரியே இருக்காயா. மூன்றாவதாக பொய்யாதநல்லூர். எங்க வாப்போம்? ஏறிங்க ஓட்டு கோடு முடிய போகுது. நாட்டுச்சேரியா காரைக்குடியா? நாட்டுச்சேரி பைக் வாயா, பைக் வாயா, ஏ பைக் வந்து போங்கயா. அடாடா அந்த பைக்கை கொண்டு எங்கடையா வச்சிருக்கேன்? அந்த ஸ்கூட்டி யாரியா? அட அந்த ஸ்கூட்டி யாரியா? யார் போட்டோ? ஏ மாட்டை பிடிக்கிறாள், தள்ளி புடி, தள்ளி புடி.
முத மாடல விட்டு பின்னாடி பின்னாடி தேவிக்குது.